ஒரு கோவில் தேர் திருவிழாவுக்கு மூலஸ்தான கருவறையில இருக்கக்கூடிய மூலவரை கோயிலை விட்டு வெளியில வந்து தேர் மேல அமர்ந்து வரக்கூடிய காட்சிகளை எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? வருடத்திற்கு ஒரு முறை தான் எல்லா ஊர்களிலும் கோவில் தேர் திருவிழாவானது நடைபெறும். ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் வருடத்திற்கு 2 முறை கோவில் தேர் திருவிழாவானது நடைபெறுது. எல்லா ஒரு கோயில்களிலும் மூலவர் உருவமாக தான் காட்சியளிப்பாரு. ஆனா உலகத்திலே இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் மூலவர் உருவமாகவும் அருவமாகவும் காட்சியளிக்கிறாரு. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்று சொல்வார்கள். ஆனா இந்த ஒரு கோவில் மூலவரை நேர்ல வந்து தரிசனம் பண்ணா மட்டும்தான் முக்தி கிடைக்கும். இன்னைக்கு நம்ம தில்லை சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆருத்ரா தேர் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வருடத்திலிருந்து சிதம்பரம் நடராஜர் கோவில் தேர சிங்கம்புணரிலிருந்து செய்து கொண்டு வரப்பட்ட புதிய வடக்கயிறுகளை கொண்டுதான் நடராஜர் கோவில் மூலவர் கோயிலை விட்டு வெளியில வந்து தேர் மேல அமர்றாங்க. இந்த தேர்
சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆருத்ரா தேர் திருவிழா. இதே போல சிதம்பரம் பிள்ளையார் கோவில் மறக்காம நம்ம சேனலை.